வணக்கம் ப்ரெஸ் மீடியா உங்கள் டைம் கொடுத்து இங்கே வந்திருக்கிறதுக்கு அண்டு நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருக்கீங்க அண்ட் அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த ரெஸ்பான்ஸு நான் நான் எதிர்பார்க்கல இவ்வளோ கிடைக்கும் எனக்குன்னு அந்த நெகட்டிவ்லாம் தாண்டி பார்த்தவங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னது வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது அண்ட் இது எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்த அனலர்ஸு சார் இன்றைக்கி நீங்கள் என்னை சூஸ் பண்ணலன்னா நான் இந்த இடத்துல இல்லை சார் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் ராஜலக்ஷ்மி மேம் இந்த ஜேர்னியில் நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இவங்க அவங்க தான் இந்த படத்தில் ஒரு ப்ரொடியூசர் அவங்க இந்த படத்தில் ஒரு ப்ரொடியூசராக இல்லாமல் எனக்கு ஒரு இமோஷனல் சப்போர்ட்டாகவும் இருந்திருக்காங்க அதுக்கு ரொம்ப நன்றி மேம் அண்ட் கூட நடித்த எல்லா கோ ஆர்ட்டிஸ்ட்டும் அவங்க சப்போர்ட் பண்ணலன்னா நானும் இன்றைக்கி இந்த இடத்துல இருந்துருக்க முடியாது நான் நான் நிறையா பேச முடியலன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அண்ட் முக்கியமாக வேல்ராஜ் சாருக்கு சொல் ரொம்ப தேங்க்யூ சொல்லணும் போன போனவாண்டி சொல்ல மறந்துட்டேன் அது ப பதட்டத்தில் விட்டுட்டேன் அவரும் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் வேல்ராஜ் சார் அண்ட் சாம்சியர் சார் படம் ரொம்ப சூப்பராக போகுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அடுத்த படத்தில் சீக்கிரம் பண்ணிவிட்டு உங்களை சந்திக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் இறைவனுக்கு நன்றி இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்னோடய தாய் தகப்பன் என்னோட சிஸ்டர் இப்போ என் கூட இல்லை அவங்க இங்கேருந்து என்னோட என்னோடய சக்ஸஸையும் என்னோடய குடும்பத்தோட சக்ஸஸையும் பார்ப்பாங்கன்றதை நான் நம்புகிறேன் அவங்களுக்கும் நன்றி எஸ் இந்த ஃபீனிக்ஸ் வந்து நாங்கள் ரெண்டு பேர் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும்போது நியூ கமர்ஸ் தான் பண்ண போகிறோன்றதும் முடிவு பண்ணுவோம் பட் நான் சினிமா பேக்ரவுண்ட் இல்லை சினிமா எனக்கு புதுசு தான் பட்டு எனக்கு எல்லாத்தையுமே என் சினிமாவில் இருந்தவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க வேல் முருகராஜ் சாராக இருக்கட்டும் அம்மா கிரியேஷன் சக்தி சாராக இருக்க சிவா சாராக இருக்கட்டும் ஸோ அவங்க என்னை கைட் பண்ணதில் தான் வந்தேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன என்ன பண்ண முடியுமோ அதை திருப்தியாக பண்ணியிருக்கேன் இந்த படத்துக்குன்னு நம்புகிறேன் அதை மீறி ஐ கேன் ஹாவ் ரொம்ப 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 மரியாதை எல்லார் பேர்லேயும் இந்த சினிமா ஃபீல்டில் இந்த ஜேர்னியில் நான் பார்த்தேன் ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தரும் உண்மையாக உழைக்கிறாங்க ஒரு லைட்மேன் எம்எம்ஏ எடுக்கும்போது அந்த லைட்மேன் வந்து இந்த டாப்பில் உட்காந்துட்டு நாங்கள் எல்லாரும் உட்காந்துட்டு இருந்தோம் அவர் பேர் கூட ஆறுமுகம் அவர் வந்து எந்த ஒரு ப்ரிகாஷன்ஸும் இல்லை பட் ஹீஸ் சிட்டிங் இன் த டாப் எனக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருந்தது பார்க்கும்போது ஆனால் முடிச்சு பதினோரு மணிக்கு அவர் ஓடி வந்து கை கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பேசும்போது அந்த ரிஸ்கை கூட அவர் பார்க்கல அதை பார்த்து நான் வியந்தேன் நிறைய சினிமாக்குள்ள அவ்வளோ உண்மையாக வாழ்கிற மக்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது நிறைய ஹார்டல் சினிமாவில் இருக்குது அன்னைக்கு அந்த ஆடியோ ரிலீஸ்லையுமே நீங்கள் எவ்வளோ பிஸியாக வந்தீங்க ஏன்னா நாங்கள்லாம் உட்காந்து பார்த்தோம் அந்த வேர்த்து விறுவிறுத்து ஸோ அந்த டெடிக்கேஷன் ஆஃப் ஒர்க் சினிமாவில் இன்னும் லைவாக இருந்துகிட்ருக்கிறது நான் பார்த்தேன் ஸோ இட் இஸ் ஒண்டர்ஃபுல் டு சி திஸ் and wonderful to feel the opportunity what i get from my husband. Uh, thank you, thank you so much. in the padatha ivloperia, hitta kandukum, velra thank. thanks, CS technicians and artists and uh, what are the cast and crew we have. everyone has worked together as like family in the pasangala koto ndera. அது ரொம்ப எங்க அண்ட் வைப்பாக இருந்தது அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஸோ ஐ என்ஜாய்ட் தராவ்லி ப்ளீஸ் சப்போர்ட் கீப் ஆன் தேங்க் யூ ஸோ மச் யூ பேசலாம் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு முப்பத்தி ஒரு வருஷம் ஜெர்னிக்கு அப்புறம் ஒரு டேரக்டராக நான் பரிமாணம் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ஆசை வந்தது அதை நான் முயற்சி பண்ணும்போது எனக்கு முதுகெலும்பாக சப்போர்ட்டாக உறுதுணையாக ஃபேமிலியும் பேரலாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஐ மீன் டேக் கேர் பண்ணிக்கிட்டு இந்த படத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த எனது ஒய்ஃப் ராஜலக்ஷ்மி அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி ஃபஸ்ட்டு நன்றி அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் தென் சூர்யா சூர்யா பார்த்துக்க நான் லாஸ்டில் வரேன் அல் கேம் பேக் டெக்னீஷியன்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீல்ராஜ் சார் எல்லாருத்தையும் அவர் அவருடைய படங்கள் நிறைய படம் பார்த்துருப்போம் அவருடைய ஹார்ட் ஒர்க் அவருடைய ஃப்ரேமிங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜென்ரலாகவே பிடிக்கும் பட் இந்த கதைக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து அப்படி ஒரு விஷுவல் சென்ஸ் உள்ள ஒரு டிஓபி தான் வேணுன்றது டே ஒன்லேருந்து நான் டிசைட் பண்ணது தென் நான் அப்ரோச் பண்ணும்போது இந்த படத்துக்கு இன்னும் சொல்லாமல் அக்செப்ட் பண்ணி இந்த படத்தில் இன்னொரு பில்லராக எனக்கு இன்னொரு பிரதராக என் ஷோல்டர் கூட நின்று என்னை வந்து வழிநடத்தி இந்த படத்தை முடித்து கொடுத்தது வேல்ரா சார் நன்றி அண்டு சாம்சியஸ் சாம்சியாஸோட படங்கள் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன் என்னோடய ரொம்ப நெருக்கமான படங்கள் கைதி அண்ட் வேதா விஜய் சிவாஸ் நடித்தது ஸோ அந்த ரெண்டு படங்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி உத்வேகத்தை கொடுத்தீங்கன்னா அவரோட மியூசிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த படத்துக்கு அதே மாதிரி என் படத்துக்கும் மியூசிக்கலி ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு ஸோ சேம் மாதிரி ஒருத்தர் வேணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணும்போது ஒய்ஃப் கண்டிப்பாக நம்ம நாங்கள் அவர் அப்ரோச் பண்ணோம் அண்ட் அவரும் நோ சொல்லாமல் அந்த படத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அண்ட் ஹி கேவ் இஸ் பெஸ்ட் அப்படின்னு நான் நம்புறேன் இந்த படத்துக்கு எப்படி வேல்ராஸ் ஒரு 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 பில்லரமாக இருக்காரோ சாம் சியாஸும் ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லர் ஸோ சாம் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல வேல்ராஸ் வர முடியல அவங்களுக்கு ரோட நன்றிகள் அண்ட் எடிட்டர் பிரவீன் கேயல் அவரோட ஒர்க்கும் நல்லா இருக்கு நல்லா இருந்தது சேம் டைம் லாஸ்ட் மினிட்ல எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டிய நேரத்தில் அவரோட பிஸி இருந்தனால எனக்கு ரூபனோட சப்போர்ட் பண்ணப்ப எடிட்டர் ரூபன் அவருக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்டு மதன் ஆ டிரெக்டர் ஸோ இது ஒரு டீமாக நாங்கள் வந்து இது ஒரு புது புதுப்பையனை வச்சு பண்ணுறோம் அப்படின்றத மீறி ஒரு ஒரு எப்படி சார் ஒரு குவாலிட்டி ஃபிலிம் மேக்கிங்காக கண்டிப்பாக இருக்கணுன்றதில் நான் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தேன் ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சூஸ் பண்ணது தென் ஆக்டர்ஸ் வரலக்ஷ்மி சரத்குமார் ஆட்டம் சம்பத் சார் ஆட்டம் அண்ட் ஹரீஷ் சுத்தமன் தேவதர்ஷினி மேம் அண்ட் முனா ரமேஷ் சார் முத்துக்குமார் இவர் முத்துகுமார் சார் முருகதாஸ் சார் எல்லாருமே நம்ம திலீபன் அண்ட் விக்கி அண்ட் ஆல்மோஸ்ட் அந்த ஒரு பையன் வந்து பேசிட்டு போவான் ரோஹித் ஒரு பையன் அவர் வந்து எம்எம்ஏ ஏஷியன் கோல்டு மெடலிஸ்ட் இஸ் அ சாம்பியன் ரியல் சாம்பியன் ஸோ இந்த ரியல் சாம்பியன் மட்டும் இல்லை இங்கே பார்க்குற ஒரு இருபத்தெட்டு பசங்க இருக்காங்க இந்த படத்தில் இங்கே நிறையா பேசு பொருளாக சூர்யா மட்டுமே இருக்கிறது எனக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கொடுக்குறதுக்கு காரணம் இந்த படம் சூர்யா கண்டிப்பாக மட்டும் உருவாக்கப்பட்ட படம் இல்லை நானும் லான்ஸ் தான் ரோஹித் மாதிரி இன்னொரு இருபத்தெட்டு பசங்கள் லான்ச் ஆயிருக்காங்க சூரியன் மேலே வைக்க போகிற ஒரு ஒரு சில ஒரு உடவர் தட் அந்த ஒரு அவன் மேலே ஒரு கொடிக்கோள் வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டுகளாக இல்லை விதோ ஒன்று அந்த பண்ணுறாங்க இல்லையா அந்த ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா அதை வந்து அந்த ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று ஒரு ஹம்பளாக ரிக்வெஸ்ட்டாக சொல்லிக்கிறேன் நீங்கள் சூரியோட லைஃப்பில் மட்டும் இல்லையா இந்த இருபத்தெட்டு பசங்கள் இவந்தோ என்ன மாதிரி டெக்னீஷியனாக இருந்து ஒரு வருஷம் படம் பண்ணி முப்பத்திரெண்டு வருஷமாக டே ஃபைட் மாஸ்டர் ஃபைட்டாக இருந்து ஃபைட் மாஸ்டராக இருந்து கம்மி கம்மி அவர் நூறுக்கும் மேற்பட்ட தடவை வந்து சாவோட விளிம்பை தொட்டு வந்தவன் நான் என்ன மாதிரி பல பேர் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க ஸோ என்ன மாதிரி ஒரு டெக்னீஷியன் படம் எடுக்க வரும்போது அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து எல்லாரோடய லைஃபும் அடங்கியிருக்குன்றத கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் பண்ணாங்கன்னா வில் பி குட் அன்றைக்கி ஒரு நாள் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவர் பேசும்போது ஒரு வார்த்தை அழகாக சொன்னார் ஜெஜ் சேதுபதி சார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது மதுரையிலேருந்து வந்தார் அவர் ஜெயித்தோனே அவரை பார்த்து ஒரு நூறு பேர் வந்தாங்க இன்னும் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க நான் இன்றைக்கி எங்கே சொல்லி நான் நான் இன்றைக்கி இப்போ எங்கே என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து இறைவன் அவர்களால் இந்த வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த துறையிலேருந்து நான் முன்னுக்கு வந்திருக்கேன் இந்த இந்த படம் வெற்றி வந்து இதை என்ன மட்டும் சாராது உழைச்ச எல்லாருக்கும் சாரும் இன்றைக்கி இங்கே நான் ஜெயிக்கிறேன்னா என்ன மாதிரி இன்னொரு ஐம்பது பேர் நூறு பேர் வருவாங்க டெக்னீஷியன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணி முன்னுக்கு வருவாங்க அப்படி வரும்போது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நாங்களும் முன்னுக்கு வரதுக்கு ஒரு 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 பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் ஸோ ஐ ஹம்புல் ரிக்வஸ்ட் ஃப்ரம் மை செல்ஃப் அண்ட் மை ப்ரொடியூசர் சைட் எங்கள் டீம் சைட் ப்ளீஸ் இது ஒரு சூர்யா படமாக பார்க்காதீங்க இருபத்தி பர்சன் இருபத்தெட்டு பர்சனோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு ஸோ இதை வந்து உங்களோட சைட்லேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் ஒரு ஷோல்டர்ஸும் வந்து பசங்க முன்னுக்கு வருவாங்க நாங்கள் முன்னுக்கு வருவோம் எங்களால் இன்னொரு சந்ததி முன்னுக்கு வரும் ஸோ இதை நான் ஒரு ரிக்வஸ்டாகவே கேட்டுக்கிறேன் தென் அகேன் லாஸ்ட் பட் அட் லீஸ்ட் உங்கள் நீங்கள் எல்லாமே இந்த இண்டஸ்ட்ரியே கிடையாது சினிமாவே கிடையாது பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்கள் சரியான படங்களை சரியான இடத்துல கொண்டு சேர்க்கறதுல உங்களை விட உங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்குது ஸோ நாங்கள் எல்லாமே உங்களோட கைரன்ஸ் படி தான் நாங்கள் வரோம் நாங்கள் உழைக்கிறது மட்டும்தான் எங்கள் வேலை உழைச்ச ஒரு ப்ராஜெக்டாக ரெடி பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது எங்கள் வேலை அது அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் மக்கள் மனசுலேயும் கொண்டு சேர்க்குறதுல உங்களை தவிர இங்கே யாருமே கிடையாது ஸோ உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கிடச்சி இந்த படம் இந்தளவுக்கு பேச பேசப்பட்டுக்கிட்டு இருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷம் உங்களோட ஒத்துழைப்பும் உங்களோட ஆதரவும் கிடச்சதில் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன் அண்டு தட்ஸ் இட் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ வெரி வா எக்ஸ்ட்ரீம்லி சாரி எக்ஸ்ட்ரீம்லி சாரி சூரியா பற்றி லாஸ்ட் அவரான சாரி சூரியா மார்த்துட்டேன் மன்னிச்சிருக்கேன் தேங்க்ஸ் என் ஒய்ஃப் இம்மெண்ட் பண்ணாங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கதை சூர்யா கொண்டி பண்ணது இல்லை ஆனால் சூர்யா அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக எங்களுக்கு இருந்தாப்ல அவனோட டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க் வந்து கண்ணால் கூட இருந்து ஒன்றரை வருஷம் பிஃபோர் ஷூட் நான் அவனை ட்ரெயின் பண்ணி பார்த்துருக்கேன் அவனோட ஹார்ட் ஒர்க் இஸ் ரிமார்க்கபிள் அதனால் அடித்து சொல்ல முடியும் ஒரு ஃபைட்டராக ஒரு ஃபைட் மாஸ்டராக இந்தளவுக்கு ஒரு கடினமான உழைப்பு பண்ணது இந்த வயசில் ஒரு சின்ன பையனா பண்ணாப்புல யெஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யார் பண்ணிருப்பாங்க பண்ணியிருப்பாங்க அதில் கருத்தே இல்லை ஆனாலும் நான் சூஸ் பண்ணி ஒரு விஷயத்துக்கு உள்ளே வந்ததுனால அப்போனா ஹார்ட் ஒர்க் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை அண்டு அதுக்குண்டான ரிசல்ட்டாக இன்றைக்கி எல்லாருமே படத்தில் பார்க்குறோம் அண்ட் டெஃபினட்லி ஸ்வி ஐ ஹாவ் அ பிரைட் ஃப்யூச்சர் வெரி குட் ஃப்யூச்சர் யாரை பற்றியும் யோசிக்கிறது மனசுக்கு தோணதை பண்ணு பட் தப்புன்னு தெரிஞ்சா இமீடியட்டாக பண்ணி கெட்டுரு அவ்வளோதான் ஓகே எல்லோரும் கற்றுக் கொடுக்க எல்லாருமே இருக்காங்க இப்போ எனக்கு நானும் நிறைய தப்பு பண்ணிருக்கலாம் எனக்கு தெரியாது என் வயசில் எனக்கு யாரும் சொல்லி யாரும் இல்லை பட் உனக்கு சொல்கிற யார் சொன்னாலும் ஈவன் தோ இட் கேன் பி ட்ரோல் அதை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பிரதராக போரு இல்லை ஃபாதர் பாரு இல்ல இல்லை பாரு அவங்கள்ட்ட இம்மிடியட்டாக சாரி சொல் ஒரு பிரச்சனையும் கிடையாது அண்ட் சார் வெரி குட் லேர்னர் கண்டிப்பாக இவன் வருவான் எல்லாத்தையும் கடந்த முன்னுக்கு வருவான் இவனுக்கு உங்கள் எல்லாரோட ஆதரவும் சப்போர்ட்டும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக தேவை ப்ளீஸ் சப்போர்ட்டிங் ஹெவ் தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ